என் அன்பான உலக தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் KailaiKGowinthin இனிய மதிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு ஸ்ரீராமில் அற்புதமான விஷயத்த சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் அதாவது நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நல்ல விஷயங்களை நம்ம பண்ணும்போது தான் சூப்பராக இருக்கும். அண்ணா வந்துடுவாங்கண்ணா, 20 நிமிஷம் வந்துடுவாங்க. நாங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். Thank you, தேங்க்யூண்ணா. ஓகே, வாழ்க்கையில் பெரிய மாற்றம் பெரிய வெற்றி வேணும் அப்படின்னா சூப்பரான விஷயத்தை தான் நம்ம செயல்படுத்தணும். நம்ம நல்ல விஷயத்த நம்ம பேசும்பொழுது ரொம்ப அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வேணும், வெற்றி வேணும் அப்படின்னா நல்லது நடக்கும்பொழுது நம்மளை அதுக்கு சொல்லாமல் கேட்கும். நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா மழை வந்து யாருக்காகவும் பெய்யறதில்ல. மழை வந்து பொதுவாக பெய்யுது. அப்போ அந்த மழை பொதுவாக பெய்யலை, நம்ம வந்து மழை தண்ணி விளைநிலத்தில் விழும்பொழுது உரம் மாதிரியாக மாறுது. அதே தண்ணி வந்து ஒரு சாக்கடையில் விழும் பொழுது அது வந்து வெறும் தவறாக போகுது, அது எந்த நீராக போயிடுது. அப்போ நம்ம சேரக்கூடிய சேர்க்கை தான், நம்ம பெய்யக்கூடிய விஷயம் ஒன்று தான், இயற்கையாக வீசக்கூடிய காற்றும் ஒன்று தான், அதே மாதிரி தான் சூரிய வெளிச்சமும் அதே மாதிரி தான், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். அப்போ நம்ம நல்லவர்கள் இருக்கிற இடத்துல நம்ம நல்ல விதமாக வாழும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு புதுமையான விஷயத்த பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம். பில்டிங் கட்டையில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம சக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயத்த செய்ய சொல்லுங்கள், ஏதாவது சிறப்பாக சொல்லுங்கள் அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கும் பொழுது கருத்தடை பண்ணிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு பெரிய தவறான விஷயம். என்னுடைய மிகப்பெரிய ஒரு பெண் தோழி சொன்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு 2 குழந்தை போதுங்க, மீதி 2 குழந்தைய கருத்தடைப்பு பண்ணுறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பேர் தள்ளி போகும். இதுதான் மிகப்பெரிய லெவலில் நம்ம பார்க்கக்கூடிய அற்புதமான விஷயம். என்னங்க இப்போ திடீர்னு இது மாதிரி சொல்கிறீங்களேங்க, என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து குழந்தை வேணான்னு சொல்லி நீங்கள் நிச்சயமாக ஒரு அபார்ஷன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள 100% உங்கள் குழந்தைகளை நிச்சயமாக பாதிக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னென்னா, நீங்கள் நிச்சயமாக இந்த மாதிரி தவறுதல் மட்டும் என்றைக்கும் பண்ணாதீங்க. எனக்கு 2 குழந்தை போதும், 3 குழந்தை போதும், 2 குழந்தைய கருவில் அழிச்சிட்டேன் அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயத்தை செய்யாதீங்க. இதனால தான் குழந்தை பேர் தள்ளி போகுது, அதே மாதிரி திருமணங்களும் தள்ளி போகுது. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க, இன்றைக்கி என்ன விஷயத்த சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்களா, நிச்சயமாக 27ஆம் தேதி நாங்கள் வந்து காசி யாத்திரா போகிறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க. 28ஆம் தேதி ஃப்ளைட்டில் போகிறோம், வர்றவங்களும் வரலாம். 4 இரவு, 5 பகல், அதாவது 3 வேளை சாப்பாடோட உணவோட ஜம்முன்னு கூப்பிட்டு போயிட்டு வருவோம். சரி, அது வேணும், நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 73 39 124 224 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் விஷயங்களை சொல்கிறேன். இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னா, நம்ம வீடு கட்டும் பொழுதே ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயத்தில் வடகிழக்கில் கூடி நம்ம தூண் போடுறோம், வடகிழக்கில் பில்லர் போடாமல் கூடி நம்ம அமைக்க முடியும். அப்போ வடகிழக்கில் பில்லர் போடாமல் நீங்கள் எப்படிங்க அமைப்பீங்க அப்படின்னு கேட்டால், இதுதான் ஒரு பெரிய லெவலில் கட்டிடக்கலை வல்லுநர் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். இப்போ நம்ம வீடு கட்டும்போது சதுரம் செவ்வகமாக கட்டுறோம். ஆனால் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் இனிமேல் மாற்றி செஞ்சு பார்ப்போமே அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயம். எப்பயுமே வடகிழக்கில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், வடகிழக்கில் தலை சம்மந்தப்பட்ட பகுதி, அந்த பகுதியில் அதாவது கார்னி படுறது கார் போர்ட்டிகோ போட்டாலும் தப்பு தாங்கிறோம். அதே மாதிரி நம்ம வந்து வாசல்கள் தவறாக வச்சாலும் தப்பு தாங்கிறோம், படிக்கட் போட்டால் தவறுங்கிறோம். ஏன் அந்த தூணை குடியும் மாற்றி போட்டு பார்த்தா என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நான் கண்டுபிடிச்ச விஷயம். அப்போ நம்ம தூண் போடும்போது வடகிழக்கில் தூண் போடும்பொழுது நீங்கள் வந்து கிழக்குலேயும் வடக்குலேயும் அந்த ஜன்னலை ஒட்டி வைக்க முடியாது. அப்போ நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கிழக்கில் 3 ஜன்னல் இருக்கும், வடக்கில் ஒரு ஜன்னல் இருக்கும். அப்போ கிழக்குலேயும் 3 ஜன்னல் வைக்கலாம், வடக்குலேயும் 3 ஜன்னல் சேர்ந்தாப்படி ஜன்னலே வைக்கலாம். அப்படிங்கிறதுக்காக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வடகிழக்கில் பில்லர் அமைக்காமல் வடகிழக்கில் தூண் போடாமல் அந்த வடகிழக்கு சுத்தமான வடகிழக்கு பகுதியை விட்டுட்டு கிழக்கில் ஒரு பில்லரும் வடக்கில் ஒரு பில்லரும் போட்டுக்கிட்டு அந்த 6 அடி 6 அடி கேப்பை கரெக்ட் பண்ணி போடணும். அது பெரிய லெவலில், அதாவது கட்டிடக்கலையில் வல்லுநர் தான் செய்ய முடியும் உண்மையான விஷயத்தை. அப்போ நீங்கள் வடகிழக்கு பகுதியில் பில்லர் போடாமல் பில்டிங் கட்ட முடியுமா அப்படின்னா 100% கட்டலாம். அப்போ பில்லர் இல்லாமல் நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த இடத்துல வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூளை அந்த கார்னரில் அழகாக 6க்கு 8 6க்கு 8 ஜன்னல் ஜம்முன்னு சூப்பராக வைக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் பில்டிங். நான் அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு பில்டிங் பார்த்தீங்கன்னா எனக்கே இதுக்காகவே ஒரு சொந்த பில்டிங் கட்டி நிச்சயமாக உங்கள்கிட்ட காட்டுறேன். அது ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு நிச்சயமாக காட்டுறேன். இதுதான் நம்ம ஓப்பன் சேலஞ்சாக எடுக்கணும். நம்ம ஒரு 7 வீடு 8 வீடு வச்சுருக்கோம்னா நம்ம எப்படி அவ்வளோ தில்லாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நம்ம அடிப்பட்டு உடிப்பட்டு எல்லா விஷயத்தையும் கற்றுக்கிட்டு தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ நிச்சயமாக நம்ம வடகிழக்கு மூலையில் தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அமைக்காமல் கிழக்கில் கொஞ்சம் வடகிழக்கை விட்டு தள்ளி, அதாவது ஒரு 6 அடி தள்ளியும் வடக்கு சைடில் ஒரு 6 அடியும் தள்ளி பில்லர் போட்டு அழகாக வடகிழக்கு மூலையில் பில்லர் போடாமல் போடும் பொழுது தான் அந்த 2 ஜாயின் பண்ணுற மூலையில் தான் நம்ம நிச்சயமாக ஜன்னல் அமைக்கலாம். அப்போ இயற்கையான காற்று, சூரிய வெளிச்சம் அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். வாழ்க்கையில் என்னங்க ஒரு வீடு பின்னாடி பெரிய பயங்கரமாக தெரியுது அப்படின்னு கேட்குறீங்களா? இதா இந்த வீடு வந்து சூப்பரான வீடு. அதாவது வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய இடத்துல நல்லவர்கள்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. மழை எப்படி பெய்யுது? யாருக்காகவும் ஒருத்தருக்காக பெய்யறதில்ல. அப்போ மழை பெய்யும் பொழுது யார் பொதுவாக பெய்யுது. அது மாதிரி நல்லோர்கள் வாழ்கிற வாழ்க்கை, நல்லோர்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு தான் இன்றைக்கி நம்ம கிடைக்கக்கூடிய அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு தான் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டமாக இருக்கோம். ஏன்னு சொல்லுங்கள், நம்ம யாருக்காக வாழ்கிறோம், யாருக்காக சம்பாதிக்கிறோம்? ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்காக பொழப்புக்கு வந்து இன்னும் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு யாருக்காக? நம்மளுடைய குழந்தை செல்வத்துக்காக, நம்மளுடைய மனைவிகளுக்காக, நம்ம பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் நம்ம இருக்கோம். பணம் சம்பாதிக்கிறது எண்ணமாக இருந்தாலும் யாருக்காக சம்பாதிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தை செல்வம் தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களுக்கு உங்கள் மனைவியோட நீங்கள் உடலுறவு கொண்டு, அதாவது கரு தரிச்சிருச்சுன்னா நிச்சயமாக தயவுசெய்து அந்த கருவை கலைக்காதீங்க. ஏன்னா அது ஒரு பெரிய தவறாக பார்க்குறேன். ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் போன இடங்களில் குழந்தைகளை கருத்தரித்த வீட்டில் அவங்க குழந்தைகளுக்கு கருத்தரிக்க மாட்டேங்குது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் கிடைக்கும். நம்ம வந்து நெல்லை போட்டுட்டு கோதுமைக்கு ஆசைப்படக்கூடாது, அப்போ எள்ளை போட்டுட்டு நெல்லுக்கு ஆசைப்படக்கூடாது. அப்போ நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டில் நம்ம தவறான விஷயத்த நம்ம பண்ணிட்டு நம்ம குழந்தைகளுக்கு தள்ளி போகுதுங்கிறது தான் இது உண்மையான விஷயம். அப்போ நிச்சயமாக இந்த மாதிரி தவறுகளை யாருமே பண்ணாதீங்க. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம இடம் வாங்கி நம்ம சந்ததிகளுக்கு, அதாவது மகன்களுக்கு மகள்கள் வந்து மருமகளாக வரக்கூடாது, மகளாக வரணும். மகள்களுக்கு மாப்பிள்ளையாக வரக்கூடாது. நிச்சயமாக மகனாக வந்து வாழ்க்கை வர்றதுக்கு நிச்சயமாக தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம இடம் வாழ்க்கை தான் சூப்பரான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை. இப்போ நான் அங்கேருந்து தான் பேசிகிட்டு இருக்கேன். உண்மையிலே சொல்கிறேன், இப்போ என் தலை வரப்போகுது. நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.